எங்கே பன்னீர்? எங்கே? அதிலிருந்து பன்னீர் எங்கே? மூடி எங்கே? மூடி எங்கே? வாயை தர, வாயை தர. மூடி வாயில் போட்டியா? ஆ காட்டு, ஆ ஆ காட்டு. எங்கே பன்னீர் எங்கே? குடு குடு, இங்கே குடு. இது என்னது இது? உன்ட்ட இங்கே பாரு, குடு. என்ன பண்ணி வச்சிருக்க? பன்னீர் எங்கே? இதில் இருந்த பன்னீர் எங்கே? குடிச்சிட்டியா? குடிச்சிட்டியா பன்னீரை? என்ன பண்ண? பன்னீர் எங்கன்னு கேட்டேன். குடு குடு குடு. குடுக்கதான் பத்தியா? பன்னீர் அடி வச்சிருவேன், விடு. வர வர சேட்டை அதிகமாயிருச்சு உனக்கு. ஏய், முழிக்கிறத பாரு.
ஆ, போ நீ போ போ போ.
பன்னீர் டப்பா எடுப்பியா?
போ. பன்னீர் டப்பா எடுப்பியா? பன்னீர் டப்பா எடுப்பியா? போ வெளியே போ, போ வெளியே போ. நீ வேணாம், போ வெளியே போ, போ வெளியே போ, போ போ வெளியே போ, போ வெளியே போ, வெளியே போ. ஆ, போ வெளியே போ, போ வெளியே போ, கொஞ்சம் போ. ஏய், எடுக்க எடுக்காரா எடுக்காரா எடுக்காரா. போ வெளியே போ, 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 வெளியே போ.
பன்னீர் டப்பா கொடுங்க, சரி விடுங்க.
போ வெளியே போ.
விளாடட்டும்.
போ வெளியே போ. போ போ வெளியே போ.
பொடி பொடி இந்த பன்னீர் டப்பா வாங்கிக்க.
இந்தா, வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
வாங்கிக்க. வாங்கிக்க.
வாங்கிக்க.
வாங்கிக்க, பன்னீர் டப்பா வாங்கிக்க.
வாங்கிக்க.